நண்பர்களே, இன்றைய கதை உங்களை மர்மம், சிலிர்ப்பு மற்றும் பிரமிப்பால் நிரப்பும். டெல்லியில் ஒரு குளிர் காலையில் பிரதமர் நரேந்திர மோடி குழந்தைகள் மருத்துவமனைக்குச் செல்வதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் ஒரு மூலையில் நின்று கொண்டிருக்கும் பத்து வயது சிறுவன் ஆரவ், "நீ எப்போது இறப்பாய் என்று எனக்குத் தெரியும்" என்று கூறுகிறான். முதலில் அது ஒரு அப்பாவி நகைச்சுவையாகத் தெரிகிறது. ஆனால் ஆரவ் தான் இறப்பதற்கு முன் இந்த நாட்டில் ஒரு பெரிய நிகழ்வு நிகழும் என்றும் அதை தடுக்க இங்கே இருப்பதாகவும் கூறும்போது மோடி திகைத்துப் போகிறார். நண்பர்களே, அங்குதான் ஒரு முயற்சி காலம் தொடங்குகிறது, மரணத்தை மிஞ்சும் முயற்சி. இப்போது முழு கதையையும் நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பயம், மர்மம் மற்றும் உணர்ச்சி ஒவ்வொரு மூச்சையும் சுமையாக கொண்டிருக்கும் அந்த விரைவான தருணங்களில் மோடி குழந்தைகளை சந்திக்கிறார். அவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் அவர்களின் சிறிய கைகளை பிடித்து புன்னகைக்கிறார். ஆனால் நண்பர்களே, ஒரு மூலையில் நிற்கும் ஒரு மெல்லிய பத்து வயது சிறுவன் மீது என் கண்கள் விழுகின்றன. அவர் மற்ற குழந்தைகளைப் போல மோடியிடம் ஓடுவதில்லை. அவர் அமைதியாக நிற்கிறார். அவரது கண்கள் பல நூற்றாண்டுகளின் ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கும் ஒரு வயதான மனிதனின் கண்கள் போன்றவை. மோடி அவரிடம் சென்று புன்னகைக்கிறார். "உன் பெயர் என்ன மகனே?" குழந்தை மெதுவாக ஆரவ் என்று பதிலளிக்கிறது. மோடி மீண்டும் புன்னகைக்கிறார். "ஆரவ், மற்ற குழந்தைகளுடன் என்னை சந்திக்க ஏன் வரவில்லை?" ஆரவின் பதில் காற்றை உறைய வைப்பது போல் தோன்றியது. அவர் மோடியின் கண்களை நேராக பார்த்து, "ஏனென்றால் உன்னை சந்திக்க எனக்கு நேரமில்லை. நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒன்று இருக்கிறது" என்றார். ஒரு அப்பாவியின் வார்த்தைகளை லேசாக நிராகரிக்க முயற்சிப்பது போல் மோடி லேசாகச் சிரிக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் ஆரவ் மீண்டும், "நீ எப்போது இறப்பாய் என்று எனக்கு தெரியும்" என்று கூறுகிறார். இதை கேட்டதும் மருத்துவமனையின் சூழல் உறைந்து போகிறது. மோடி ஆரம்பத்தில் அதை சிரிக்கிறார். ஆனால் ஆரவின் தீவிர முகத்தை பார்த்ததும் அவரது புன்னகை மறைந்துவிடும். ஆரவ் அமைதியான குரலில், "நான் நகைச்சுவையாகச் சொல்லவில்லை. மரணத்திற்கு முன் நடக்கவிருக்கும் பெரிய நிகழ்வுக்கு உங்களை தயார்படுத்த நான் இங்கு வந்துள்ளேன்" என்று கூறுகிறார். நண்பர்களே, மோடியின் இதயத்தில் யாரோ ஒரு பனிக்கட்டியை வைத்தது போல் இருக்கிறது. "இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?" என்று மிகவும் மென்மையான குரலில் கேட்கிறான் ஆரவ். அறையில் காற்று நின்றது போல் தோன்றியது. மோடியின் கண்கள் ஒரு கணம் விரிந்தன. அவன் முன் நின்றிருந்த பத்து வயது சிறுவன் ஆரவ் அப்பாவியாகத் தெரிந்தான். ஆனால் அவன் வார்த்தைகள் இதயத்தில் ஒரு பனிக்கட்டி வாள் துளைப்பது போல இருந்தன. மோடி தன் தொனியை கட்டுப்படுத்திக் கொண்டு மெதுவாகக் கேட்டான், "இதையெல்லாம் உனக்கு யார் சொன்னது? யாராவது உனக்கு கற்றுக் கொடுத்தார்களா? அல்லது நீ இதை கனவு கண்டாயா?"
ஆரவின் ஆழமான கண்கள் ஒரு கணம் கூட இமைக்கவில்லை. அவன் குரலில் பயமோ தயக்கமோ இல்லை. அவன் அமைதியாக, இல்லை, நான் இதை யாரிடமிருந்தும் கேட்டதில்லை. இதை நான் என் கனவுகளில் அல்ல, என் கடந்த கால வாழ்க்கையில் பார்த்தேன் என்று பதிலளித்தான். நண்பர்களே, இதைக் கேட்டதும் மோடியின் கால்களுக்கு கீழே உள்ள தரை நழுவியது. ஒரு பக்கம் பிரதமர் இருந்தார். அவர் நாட்டின் பாதுகாப்பையும் மில்லியன் கணக்கான மக்களின் எதிர்பார்ப்புகளையும் தொடர்ந்து கையாள்கிறார். அவரது மனம் எப்போதும் தர்க்கம் மற்றும் யதார்த்தத்தில் இயங்குகிறது. கடந்த கால வாழ்க்கை என்றால் என்ன மகனே என்று தீவிரமான தொனியில் கேட்டான். ஆரவ் தயக்கமின்றி சொன்னான். நான் இதற்கு முன்பு இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறேன் என்று அர்த்தம். ஆனால் நான் ஒரு விபத்தில் இறந்துவிட்டேன். நான் இறந்த பிறகு நான் நிறைய பார்த்தேன். ஏதோ நடக்கவிருந்தது. நான் இந்த உலகத்திற்கு திரும்பியதும் எனக்கு எல்லாம் நினைவில் இருந்தது. அடுத்து என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும், குறிப்பாக உங்களுக்கு. நண்பர்களே, என்னை நம்புங்கள். இதைக் கேட்டதும் மோடியின் நெற்றியில் வியர்வை வழிந்தது. அவரைச் சுற்றி பாதுகாப்பு நிறுவனங்களின் முழு படையும் உள்ளது. உளவுத்துறையிடம் ரகசிய அறிக்கைகள் உள்ளன. ஆனால் அத்தகைய ரகசியத்தை எந்த அறிக்கையிலும் காண முடியவில்லை. மோடி ஆரவை உன்னிப்பாக பார்த்து, உனக்கு எல்லாம் நினைவிருந்தால் சொல்லு, அந்த பெரிய சம்பவம் என்ன என்று கேட்டார். ஆரவ் சில கணங்கள் அமைதியாக இருந்தார். உள்ளே புயல் வீசுவது போல் அவரது முகம் தெரிந்தது. ஆனால் அவரது உதடுகள் அமைதியாக இருந்தன. பிறகு மெதுவாக, என்னால் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. நான் எல்லாவற்றையும் சொன்னால் விதி மாறும், மரணம் கூட மாறும். ஆனால் ஆம், இந்த சம்பவம் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவருடன் தொடர்புடையதாக இருக்கும். அது முழு நாட்டையும் பாதிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றார். நண்பர்களே, மோடியின் இதயம் வேகமாக துடித்தது. அவரது முகத்தில் தீவிரம் அதிகரித்தது. இந்த குழந்தை மற்றும் அவரது குடும்பத்தைப் பற்றி மேலும் அறிந்து கொள்வது மிக முக்கியம் என்று அவர் முடிவு செய்தார். உடனடியாக தனது நம்பகமான அதிகாரிகளில் ஒருவரிடம் தனது பெற்றோரை உடனடியாக அழைத்து வருமாறு சைகை காட்டினார். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஆரவின் பெற்றோர் அங்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவரது தந்தை ஒரு அரசு அலுவலகத்தில் எழுத்தர் மற்றும் அவரது தாயார் ஒரு இல்லத்தரசி. அவர்களின் முகங்கள் பிரதமருக்கு முன்னால் இருப்பதற்கு தயக்கத்தையும் லேசான பயத்தையும் காட்டின. மோடி அவர்களை ஆறுதல் படுத்தி, பயப்படாதே, நான் உங்களிடம் சில விஷயங்களைப் பற்றி பேச விரும்புகிறேன். உங்கள் மகன் ஆரவ் என்ன சொல்கிறான் என்பது பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவரது தாயின் கண்களில் பயமும் அவரது குரலில் நடுக்கமும் இருந்தது.
அவள் மெதுவாகச் சொன்னாள், ஐயா, அவன் பிறந்ததிலிருந்தே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறான். அவன் தந்தை குறுக்கிட்டு, அவனுக்கு மூன்று வயதாக இருந்தபோது ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது அருகிலுள்ள பாலத்தில் ஒரு பெரிய மரத்தை பார்த்தேன் என்றார். ஒரு விபத்து நடக்கும். நாங்கள் சிரித்தோம். ஆனால் அன்று மாலை அதே பாலம் இடிந்து விழுந்து பலருக்கு காயம் ஏற்படுத்தியதாக செய்தி வந்தது. அப்போதிருந்து அதில் ஏதோ மர்மம் இருப்பதாக உணர்ந்தோம். நண்பர்களே, மோடியின் கண்கள் ஆழமடைந்தன. அவருக்கு இந்த குழந்தை இனி ஒரு சாதாரண பையன் அல்ல. ஆனால் ஐயா, கடந்த சில மாதங்களாக அவர் ஒரு விஷயத்தை மட்டுமே மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார். ஒரு பெரிய முடிவை எடுப்பதற்கு முன்பு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் உங்களைப் பற்றி கூறுகிறார். இல்லையெனில், அம்மாவின் கண்களில் பயம் ஆழமடைந்தது. மோடி தீவிரமாக, இல்லையென்றால் என்ன என்று கேட்டார். அம்மா நடுங்கும் உதடுகளுடன், இல்லையென்றால் நீங்கள் உயிர் பிழைக்க மாட்டீர்கள் என்று பதிலளித்தார். நண்பர்களே, இதைக் கேட்டதும் அறையில் வளிமண்டலம் மிகவும் கனமாக மாறியது. காற்று கூட ஓடுவதை நிறுத்தியது போல. மோடி ஆரவை உன்னிப்பாகப் பார்த்தார். ஆரவ் அதே அமைதியுடன் அவரது ஆன்மாவை படிப்பது போல் அவரை பார்த்தார். நண்பர்களே, அறையில் அமைதி ஆழமடைந்தது. மோடியின் கண்கள் அந்த பத்து வயது சிறுவன் ஆரவ் மீது தொடர்ந்து பதிந்தன. அவன் கண்களில் இருந்து ஏதோ கண்ணுக்குத் தெரியாத உண்மை சொட்டுவது போல. அவன் எண்ணங்கள் உடைந்தன. பின்னர் வெளியிலிருந்து கனமான காலடி சத்தம் கேட்டது. அது அவனது மிகவும் நம்பகமான பாதுகாப்பு அதிகாரி ராஜீவ். அவன் முகம் தீவிரமாக இருந்தது. அவன் கண்கள் பதட்டமாக இருந்தன. யாரோ ஒரு பெரிய ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளும்போது மட்டுமே ஏற்படும் நடுக்கத்தால் அவரது குரல் நடுங்கியது. ராஜீவ் விரைவாக மோடியை அணுகி, ஐயா, இந்த குழந்தையைப் பற்றி எங்களுக்கு சில விசித்திரமான தகவல்கள் கிடைத்துள்ளன என்று தாழ்ந்த குரலில் கூறினார். மோடி முகம் சுளித்தார். என்ன சொல்கிறீர்கள்? நண்பர்களே, யோசித்துப் பாருங்கள். பல ஆண்டுகளாக நாட்டின் பாதுகாப்புக்கு பொறுப்பான, எப்போதும் உறுதியாகவும் உறுதியாகவும் குரல் கொடுத்த ராஜீவ், இன்று அவரது குரல் பயத்தையும் தயக்கத்தையும் தெளிவாக பிரதிபலித்தது. ராஜீவ் சுற்றி பார்த்தார். பின்னர் தடிமனான கோப்பை மோடியிடம் நீட்டினார். கோப்பின் மேல் தடிமனான எழுத்துக்களில் எழுதப்பட்டது ஆபரேஷன் நிலவர். மோடியின் இதயம் துடித்தது. அவர் உடனடியாக கோப்பை திறந்தார். ஐயா, இந்த கோப்பு பதினைந்து வயதுடையது. இது ஒரு விசித்திரமான விபத்தை பதிவு செய்கிறது. ஒரு குழந்தை விபத்தில் இறந்தது. அவரது பெயர் ஆரவ். வெறும் ஐந்து வயதுதான் என்று ராஜீவ் மெதுவாகச் சொன்னார். இறப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு குழந்தை தனது தந்தையிடம், நான் இன்று இறக்கப் போகிறேன், ஆனால் எனது வேலை இன்னும் முடிக்கப்படாததால் நான் திரும்பி வருவேன் என்று கூறியதாக அறிக்கை கூறுகிறது.
மோடி கிட்டத்தட்ட கோப்பை கைவிட்டார். இப்போது அவருக்கு முன்னால் நின்றிருந்த பத்து வயது குழந்தை அதே பெயர், அதே வயது, அதே பெயரில் இருந்த ஒரு குழந்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற மர்மமான முறையில் இறந்தது. ராஜீவ் தீவிரமாகத் தொடர்ந்தார். ஐயா, மருத்துவ பதிவுகள், பிறந்த தேதி மற்றும் முக அம்சங்கள் கூட அனைத்தும் விசித்திரமாக இணைக்கப்பட்டுள்ளன. மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இறப்பதற்கு முன் அந்த வயதான குழந்தை வேறு பெயரை எடுத்தது. அந்த பெயர் உங்களுடையது. கற்பனை செய்து பாருங்கள், நரேந்திர மோடி போன்ற ஒரு கடினமான மற்றும் உறுதியான மனிதர் கூட அந்த நேரத்தில் தனது இதயத்தில் ஒரு குளிர்ச்சியை உணர்ந்தார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவரை அறிந்த ஒரு குழந்தை, அதே குழந்தை இன்று மீண்டும் அவர் முன் நின்று கொண்டிருந்தது. மோடியின் கண்கள் அந்த பத்து வயது சிறுவனின் நினைவுகளால் நிறைந்திருந்தன. அவள் கண்கள் ஆரவ் மீது பதிந்திருந்தன. இது அவனுக்கு புதிதல்ல என்பது போல அவன் இன்னும் அமைதியாக இருந்தான். இது நடக்கும் என்பது அவனுக்குத் தெரியும் என்பது போல. மோடியின் இதயத்தில் ஒரே ஒரு கேள்வி மட்டுமே எதிரொலித்தது. இந்த குழந்தை உண்மையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திரும்பி வருவதாக உறுதியளித்த அதே ஆன்மாவா? நண்பர்களே, மோடி கோப்பை மூடினார். அவரது முகத்தில் ஆழமான கவலை கோடுகள் தோன்றின. அவருக்கு இது வெறும் குழந்தையின் விளையாட்டு அல்ல, இது ஒரு ஆழமான சதி, ஒரு ஆழமான மர்மம். பின்னர் ஆரவ் அவரை பார்த்து மிகவும் மென்மையாக, உங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் உங்கள் மோசமான எதிரிகளாக இருக்கலாம் என்று நான் முன்பே சொன்னேன் என்றார். நண்பர்களே, மோடியின் இதயம் வேகமாக துடித்தது. இப்போது ஒரே கேள்வி இதுதான். அந்த நபர் யார்? இந்த தாக்குதல் எங்கே, எப்போது நடக்கும்? நண்பர்களே, அன்றிரவு பிரதமரின் இல்லத்தில் சூழல் வித்தியாசமாக இருந்தது. எல்லா இடங்களிலும் ஒரு மௌனத்தின் திரை தொங்கியது. ஆனால் அந்த மௌனத்திலும் கூட ஒரு கண்ணுக்குத் தெரியாத பயம் எதிரொலித்தது. நரேந்திர மோடியின் முகம் இனி அவரது வழக்கமான புன்னகையை தாங்கவில்லை. மாறாக உறுதியும் கவலையும் கலந்த ஒரு விசித்திரமான கலவையைக் கொண்டிருந்தது. ஆரவின் வார்த்தைகள் அவரது மனதில் எதிரொலித்தன. அது அவரது காதுகளில் ஒரு சுத்தியல் போல ஒலித்துக் கொண்டிருந்தது. உங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் உங்களிடமிருந்து மிகத் தொலைவில் இருப்பவர்கள். மோடி ஒரு முடிவை எடுத்தார். இப்போது உண்மை வெறும் வார்த்தைகளால் வெளிப்படாது, மாறாக ஒரு வாய்ப்பு விளையாட்டின் மூலம் வெளிப்படும். அன்றிரவு அவர் தனது மிகவும் நம்பகமான உளவுத்துறை தலைவர் அனிலை அழைத்தார். கையில் தடிமனான கோப்புகளுடன் அனில் அறைக்குள் நுழைந்தார். மேலும் நிலைமை ஒரு பெரிய புயலை அச்சுறுத்தும் போது மட்டுமே தோன்றும் அதே தீவிரம் அவரது முகத்தில் இருந்தது. மோடி நேரடியான மற்றும் குளிர்ந்த பார்வையுடன், அனில், என்னைச் சுற்றியுள்ள அனைவரையும் விசாரிக்க விரும்புகிறேன். அமைச்சர்கள், ஆலோசகர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள், விதிவிலக்குகள் இல்லை. இந்த முறை யாரையும் நம்பாதீர்கள். என்னை கூட நம்ப வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். நாட்டின் பிரதமர் தனது நெருங்கிய மக்களை சந்தேகிக்கிறார். அவர் ஏன் சந்தேகப்படக்கூடாது? இப்போது அது அவரது வாழ்க்கையை மட்டுமல்ல, முழு நாட்டின் ஆன்மாவையும் பற்றியது. அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரம் பிரதமர் அலுவலகத்திற்குள் ஒரு கண்ணுக்குத் தெரியாத புயலைப் போல கடந்துவிட்டது. கோப்புகள் தேடப்பட்டன, அழைப்பு பதிவுகள் ஆராயப்பட்டன, மின்னஞ்சல்கள் கண்காணிக்கப்பட்டன. ஆனால் உண்மை ஒரு மூடுபனி போல அடர்த்தியாகத் தெரிந்தது. பின்னர் மோடி ஒரு திட்டத்தை வகுத்தார். அவர் அனிலிடமும் உங்கள் மிகவும் நம்பகமான பாதுகாப்பு அதிகாரி ராஜீவிடமும் கேட்டார். ஆம், கடந்த பதினைந்து வருடங்களாக அவருடன் நிழல் போல இருந்த அதே ராஜீவ். அவர்கள் இருவரும் ஒரு ரகசிய அறைக்கு அழைக்கப்பட்டனர். அங்கு மோடி அவர்களிடம் ஒரு அறிக்கையை வழங்கினார். பிரதமர் அடுத்த வாரம் காஷ்மீர் சென்று ஒரு ரகசிய சந்திப்பு நடத்துவார் என்று அறிக்கை கூறியது. நண்பர்களே, உண்மையில் அப்படி ஒரு சந்திப்பு இல்லை. அந்த அறிக்கை முற்றிலும் போலியானது. ஆனால் மோடி அதை முற்றிலும் உண்மை மற்றும் ரகசியம் போல் வழங்கினார். இதை அவர் அனில் மற்றும் ராஜீவிடம் மட்டுமே கூறினார். நண்பர்களே, இது ஒரு பொறி. எதிரி விழ வேண்டிய ஒரு பொறி. அடுத்த நாளிலிருந்தே ஒவ்வொரு தொலைபேசி அழைப்பு, ஒவ்வொரு மின்னஞ்சல் மற்றும் ஒவ்வொரு சிறிய அசைவையும் உளவுத்துறை அமைப்புகள் கண்காணிக்கத் தொடங்கின. பின்னர் இரண்டு நாட்களுக்குப் பிறகு இறுதியாக அழைப்பு வந்தது. டெல்லியிலிருந்து ஒரு வெளிநாட்டு எண்ணுக்கு அழைப்பு வந்தது. அதில் காஷ்மீரில் நடந்த போலி சந்திப்பு பற்றிய விவரங்கள் இருந்தன. இடம் கண்டுபிடிக்கப்பட்ட போது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். பிரதமரின் இல்லத்திலிருந்து அழைப்பு வந்தது. அந்த நேரத்தில் ராஜீவ் மட்டுமே அறையில் இருந்தார். நண்பர்களே, அனில் இந்த செய்தியை மோடியிடம் தெரிவித்தார். என்னை நம்புங்கள், அவரது முகத்தில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஒருவேளை அவர் இதற்கு எங்காவது தயாராக இருந்திருக்கலாம். ஆனால் நண்பர்களே, உண்மையான கேள்வி இன்னும் எஞ்சியிருந்தது. ராஜீவ் உண்மையில் ஒரு துரோகியா? அல்லது வேறு யாராவது அவரை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறாரா? பின்னர் அன்று இரவு ஆரவ் அமைதியாக மோடியின் அறைக்குள் நுழைந்தார். இருளிலும் கூட அவரது ஆழமான கண்கள் பிரகாசித்தன. அவர் கிசுகிசுத்தார், இந்த மனிதனை அடையாளம் காண நீங்கள் தாமதித்தால் தாக்குதல் உங்கள் கண்களுக்கு முன்பே நடக்கும். நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. நண்பர்களே, மோடியின் இதயம் துடித்தது. இப்போது அவருக்கு மிகக் குறைந்த நேரமே இருந்தது. மேலும் அவரது சந்தேகங்கள் அதிகரித்து வந்தன. நண்பர்களே, விளையாட்டு அதன் இறுதி கட்டத்தை எட்டியிருந்தது. உண்மையை அம்பலப்படுத்த தாமே களத்தில் இறங்க வேண்டும் என்பதை பிரதமர் நரேந்திர மோடி அறிந்திருந்தார். ஆனால் இந்த சண்டை நேரடியானது அல்ல. எதிரி தனது சொந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய ஒரு பொறி அது. அது இரவு நேரம். பிரதமரின் இல்லத்தில் ஒரு ரகசிய அறை.
மோடி, அனில் மற்றும் ராஜீவ் ஆகியோர் அங்கு இருந்தனர். மோடி அவர்கள் முன் அமர்ந்து, நாளை நான் ஒரு பொது நிகழ்வுக்குச் செல்கிறேன். ஒரு கூட்டம், ஒரு மேடை இருக்கும். தாக்குதல் நடத்தியவருக்கு நிச்சயமாக அங்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களே, கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். நாட்டின் பிரதமர் தன்னைத்தானே பணயம் வைக்கப் போகிறார் என்றார். உண்மை வெளிப்படும் பொருட்டு அனில் பதட்டத்துடன், ஐயா, இது மிகவும் ஆபத்தானது என்று பதிலளித்தார். ஆனால் மோடியின் குரல் உறுதியாக இருந்தது. சில நேரங்களில் நாட்டைப் பற்றிய உண்மையை அறிய ஒருவர் தனது உயிரை பணயம் வைக்க வேண்டும். மறுநாள் மோடி மேடையில் நின்றார். மக்கள் கூட்டம் அவரைச் சூழ்ந்தது. இடிமுழக்க கைதட்டல்கள் மற்றும் ஒளிரும் கேமராக்கள். ஆனால் நண்பர்களே, அவரது கண்கள் அவரது பாதுகாப்புக் குழுவின் செயல்களில் மட்டுமே கவனம் செலுத்தின. ஒரு வாக்கி டாக்கியின் சத்தம் அவரது காதுகளில் எதிரொலித்தது. அனிலின் குரல், ஐயா, கவனமாக இருங்கள், ஏதோ தவறு இருக்கிறது. பின்னர் கூட்டத்திலிருந்து ஒரு மெல்லிய மின்னல் தோன்றியது. ஒரு அமைதியான துப்பாக்கி உயர்த்தப்பட்டது. அடுத்த நொடி ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்தது. நண்பர்களே, அந்த தருணம் நின்றது போல் தோன்றியது. குண்டு நேராக மோடியை நோக்கிச் சென்றது. ஆனால் அந்த நொடியில் ராஜீவ் குதித்து அவரை கடுமையாகத் தள்ளி அவரை கீழே இடித்தான். அவரது தோளை துளைத்தது. கூட்டம் பீதியில் வெடித்தது. பாதுகாப்பு படையினர் அதிரடியாகச் செயல்பட்டனர். தாக்குதல் நடத்தியவர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். அவரை விசாரித்த போது உண்மை ஒரு திரைப்படத்தின் உச்சக்கட்டம் போல வெளிப்பட்டது. உண்மையான துரோகி வேறு யாரோ, ராஜீவ் மீது பொய்யான ஆதாரங்களை விட்டுச் சென்றவர் மோடி சந்தேகத்துடன் பார்த்த ஒரு ராஜீவ். இன்று அவரை பாதுகாக்க தனது உயிரை பணயம் வைத்தவர் அவர்தான். காயமடைந்த ராஜீவின் கையை மோடி பிடித்தார். அவரது கண்களில் வருத்தமும் உணர்ச்சியும் பொங்கி எழுந்தன. என்னை மன்னியுங்கள் நண்பரே என்று அவர் நடுங்கும் குரலில் கூறினார். நான் உங்களை சந்தேகித்தேன். ராஜீவ் லேசாக சிரித்துவிட்டு, ஐயா, உங்கள் உயிர் வாழ்வுதான் எனது மிகப்பெரிய வெற்றி என்றார். நண்பர்களே, அந்த நேரத்தில் ஆரவ் அமைதியாக மேடையை நெருங்கினார். அவரது கண்களில் திருப்தி இருந்தது. அவர் தனது முடிக்கப்படாத பணியை முடித்தது போல் இருந்தது. அவர் மோடிஜியின் அருகில் நின்று, நான் உங்களை காப்பாற்றினேன், இப்போது நான் செல்ல முடியும் என்று மெதுவாகச் சொன்னார். மோடிஜி அதிர்ச்சியடைந்தார். நீ எங்கே போகிறாய் மகனே? ஆரவ் லேசான புன்னகையுடன், நான் வந்த இடத்திற்கு என்று பதிலளித்தார். நண்பர்களே, மறுநாள் ஆரவ் மற்றும் அவரது குடும்பத்தினர் டெல்லியிலிருந்து காணாமல் போனார்கள். எந்த தடயமும் இல்லை, எந்த தடயமும் இல்லை. அவர்கள் விட்டுச் சென்றது ஒரு மர்மத்தையும் ஆழமான பாடத்தையும் மட்டுமே. மோடிஜி அந்த சம்பவத்தை ஒருபோதும் மறக்கவில்லை.
வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆயுதம் நம்பிக்கை, மிகப்பெரிய ஆபத்து தேவையற்ற சந்தேகம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். சில நேரங்களில் நாம் நம் எதிரியாக கருதும் நபர் நமது கேடயமாக மாறுகிறார். சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு ஒரு உயிரை மட்டுமல்ல, முழு நாட்டையும் காப்பாற்றும் என்ற பாடத்தை விட்டுச் சென்ற அந்த மர்மக் குழந்தை ஆரவ். நண்பர்களே, இப்போது கேள்வி உங்களுக்கானது. கடந்த கால வாழ்க்கையின் விஷயங்களை நினைவில் கொள்வது உண்மையில் சாத்தியமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஒரு அப்பாவி குழந்தை உண்மையில் தனது கடந்த கால வாழ்க்கையின் விஷயங்களை நினைவில் கொள்ள முடியுமா? விதி நம்மை எதன் மூலம் எச்சரிக்கிறது? கருத்துக்களில் உங்கள் கருத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், இந்த வீடியோவை நீங்கள் எங்கே பார்க்கிறீர்கள்? உங்கள் நகரம் மற்றும் கிராமத்தின் பெயரை சேர்க்க மறக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் கருத்துக்களை படிக்கும்போது எங்கள் அடுத்த கதைகளுக்கு இன்னும் அதிக தைரியத்தையும் உத்வேகத்தையும் பெறுகிறோம். ஜெய் ஹிந்த், ஜெய்.